அச்சেরি பிச்சல நீ என்னடா நீ पाणी பர் பாவலடா வாடா அண்ணா கேக்க சொல்லலடா நீங்க எத தேய்பாதல நீ தான் பாவல நீ पाणी பர் பாவும் நா வாடா ஏ 파ரது நிஜங்கம் எனக்கு பழமா தட்டாமல இது சப்டலடா ஆடு ஏதாடே சப்டறாக அதுவா தட்டமே குட்டலா நிசேकांत பதே ஆ Naya, I h r e e f t h e door. I n t dare to c m e h i n e I d t e l I t u I a l l you. I d முடியே கட்டோசி அக்கடி புத்தாடு சரி பாதுகாப்பது அதுதான் பெத்தமடி சின்னமடி ஆட்ட எவர சரி மீடா நேரம்

మా అమ్మ మా అక్క మా చెల్లి మీరు కావాలా అక్క అది చెల్లి కావాలా ఏం చేస్తున్నారు